கணையாழியின் புத்தக கடையில் புதியதாக யூஇசட் ஐபிஇ என்ற ஐந்து புத்தகங்கள் வந்துள்ளன. அப்புத்தகங்கள் ஒவ்வொன்றின் முதல் நாள் விற்பனை எண்ணிக்கை முறையே ஐந்து, மூன்று, எட்டு, இரண்டு, நான்கு. அவற்றின் முதல் நாள் விற்பனையை போன்றே அடுத்தடுத்த நாட்களில் இரண்டு, நான்கு மற்றும் மூன்று மடங்குகள் என புத்தகங்கள் விற்பனையாயின. அதாவது நாள் ஒன்றுல அஞ்சு, மூணு, எட்டு, ரெண்டு, நான்கு அப்படின்னு புத்தகங்கள் விற்பனையாயிருக்கு. அதுவே நாள் இரண்டுல அதோட இரு மடங்குகள், அதாவது முதல் நாள்ல முதல் புத்தகம் அஞ்சு விற்பனையாயிருந்தா அது ரெண்டாவது நாள்ல பத்தா இருக்கு. அதே மாதிரி மூன்று விற்பனையான புத்தகம் ஆறாவும், எட்டு விற்பனையான புத்தகம் பதினாறாவும், இரண்டு விற்பனையான புத்தகம் நான்காவும், நான்கு விற்பனையான புத்தகம் எட்டாவும் மாறி இருக்கு. இதே மாதிரி மூன்றாவது நாள்ல முதல் நாளை போலவே நான்கு மடங்கா மாறி இருக்கு. நான்காவது நாள்ல முதல் நாளை போலவே மூன்று மடங்குகளா மாறி இருக்கு. புத்தகங்களின் முதல் நாள் விற்பனை எண்ணிக்கை முறையே ஒன்பது, ஆறு, ஒன்று, ஏழு, பனிரெண்டு என மாற்றப்பட்டால் பின் வருவனவற்றுள் விடுபட்டதை கண்டுபிடிக்க. முதல்ல கொடுத்திருக்க அட்டவணையில முதல் நாள் விற்பனையான புத்தகங்களோட எண்ணிக்கையை வச்சுதான் இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாட்களை ரெண்டு, நாலு, மூன்று மடங்குகள்னு நம்ம கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி தான் இங்க முதல் நாள்ல ஒன்பது, ஆறு, ஒன்று, ஏழு, பனிரெண்டு அப்படின்னு மாற்றி அமைச்சிருக்கோம். அப்ப இரண்டாவது நாள்ல அது இரு மடங்கா மாறணும். அப்படி பார்த்தா இரண்டாவது நாள்ல விடுபட்ட இடம் நான்காவது இடத்துல இருக்கு. அதுக்கு மேல ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்கு. அதோட இரு மடங்குனா அங்க பதினான்கு வரணும். மூன்றாவது நாள் பாருங்க, முதல் நாளை போலவே நான்கு மடங்கு புத்தகங்கள் விற்பனையாயிருக்கணும். அப்போ இரண்டாவது இடம் விடுபட்டு இருக்கு. முதல் நாள்ல அந்த இடத்துல ஆறு இருக்கு. அப்ப ஆறோட நான்கு மடங்கு இருபத்தி நான்கு. அதே மாதிரி பனிரெண்டோட நான்கு மடங்கு நாற்பத்தி எட்டு. அடுத்ததா நாள் நான்கு. இதுல முதல் நாளை போன்றே மூன்று மடங்கு புத்தகங்கள் விற்பனையாயிருக்கணும். அப்படின்னா நாள் நான்குல முதல் இடத்துல வர வேண்டியது இருபத்தி ஏழு, அடுத்து மூன்றாவது இடத்துல வர வேண்டியது மூன்று. அப்ப இங்க விடுபட்ட எண்கள் பதினான்கு, இருபத்தி நான்கு, நாற்பத்தி எட்டு, இருபத்தி ஏழு, மூணு. ஆப்ஷன் பியில் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.